PGuru சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஸ்பாட்லைட் SUBRA. நம்முடன் இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணரும் அரசியல் விமர்சகருமான திரு SUBRA அண்ணா. நான் வணக்கம்.
கார்த்திக் வணக்கம். கார்த்திக்
ஒரு 2 வாரங்கள் ஆயிடுச்சுன்னா ஸ்பாட்லைட் வித் SUBRA நம்ம பண்ணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இறைவன் அருளாலும் சிலர் நம்பும் இயற்கையின் அருளாலும் நல்லா இருக்கோம்.
சூப்பர். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு நேஷனல் தமிழ்நாடு அப்படி போவோம்னா, முதல்ல அந்த நேஷனல்ல கேட்க வேண்டிய கேள்வி ஒரு பழைய கேள்வியா இருந்தாலும் அத இப்ப தமிழகம் அதை எதிர்கட்சி தலைவரும் சரி ஆளுகிற முதல்வரும் சரி அதை வந்து இப்ப வந்து பெரிய பூதாகமா பேசுறாங்க. என்னன்னா ஜிஎஸ்டி, அதாவது பிரீமியம், நம்ம காப்பீட்டுக்கு கட்டுற அந்த பிரீமியம்ல இன்சூரன்ஸ்ல ஜிஎஸ்டி நம்ம வாங்குறத வந்து அந்த இதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சிகளும் பேச ஆரம்பிச்சாங்க. குறிப்பா தமிழகத்துல ஸ்டாலின் அவர்களும் சரி இபிஎஸ் அவர்களும் அதை எதிர்த்து பேசுறாங்க. அதோட உண்மை தன்மை என்ன? உண்மையாலுமே அந்த காப்பீட்டுக்கு இதுக்கு அந்த இன்சூரன்ஸ் இதுக்கு வந்து ஜிஎஸ்டி போடப்படுதா?
இல்லை, அவர்கள் ஜிஎஸ்டி போடப்படுதான்ற கேள்விக்கு எஸ், ஜிஎஸ்டி போடப்படுகிறது. அந்த கேள்வியை முதல்ல வந்து ஒரு கொரியா வச்சவரே பார்த்தீங்கன்னா நம்ம நிதின் கட்கரி, என்டிஏ அரசாங்கம் பிஜேபி சார்ந்த நிதின் கட்கரி அவர்கள் தான். அவர்கள்ட்ட வந்து ஒரு இந்த இன்சூரன்ஸ் அசோசியேஷன் முறையிட்டு இருக்கிறாங்க. அதற்கு வந்து அவர் வந்து டெமோக்ராட்டிக்காக, அதாவது வந்து அவர் பேக்டோர் வழியாக போயிட்டு நிர்மலா சீதாராமன் மேடம்கிட்ட கேட்டிருக்கலாம், இல்லை பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்டுக்கலாம், இது மாதிரி இருக்குங்களே, இதை வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டா, இல்லை முடியும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து திரைமறைவிலே நடந்து போயிருக்கோம். திரைமறைவில் நடக்க விடலை அவங்க. அவர் வந்து ஆஸ் எ டெமோக்ராட்டிக் ரைட் எனக்கு வந்து கேள்வி கேட்பதற்கு, மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது, அதனால நிர்மலா சீதாராமன் மேடம்கிட்ட கேட்டிருக்காரு. அதை வைத்துக்கொண்டு, அதாவது இப்போ ஜிஎஸ்டி வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் ஆக போகுது, 7 ஆண்டுகளுக்கு மேலே போயிட்டு இருக்கோம். 2017 வந்தது ஜூலை மாதம், இப்போ ஜூலை 2024 முடிந்து ஆகஸ்ட் மாதம் நடந்துட்டு இருக்கு. 7 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அதற்கு முன்னாடி இதே இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டுக்கு சர்வீஸ் டேக்ஸ்னு ஒன்று இருந்தது, சரிங்களா? அது 15% வரி விதிச்சிருந்தாங்க. ஸோ ஜிஎஸ்டி வந்ததுனால இன்சூரன்ஸ் வந்து ப்ராடக்ட் மேலே வந்து வரி வசூலிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தவறான குற்றச்சாட்டு. ஏன் அப்படி சொல்றேன்னா, மிக முக்கியமாக வந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரும் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறாரு. இந்த 2017 வந்து ஜிஎஸ்டி உள்ளே வரும்போது, அப்போ வந்து அதற்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது இங்கே இருக்கிற மாஃபாய் பாண்டியராஜன்லாம் தான் அந்த ஜிஎஸ்டி டாஸ்க் ஃபோர்ஸ் டீம்லாம் இருந்தாங்க. ஸோ அவர்களோட ஒப்புதலோட தான், அவர்களோட ஒப்புதல்ன்ற சொல்றதை விட அவங்களோட ஒரு ஃபுல் கமிட்டி ஃபார்மேஷனில் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாரும் வந்து எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த சர்வீஸ்க்கு எந்தெந்த சதவிகிதம் வந்து நம்ம வரி விதிக்க வேண்டும், முன்னாடி என்ன வரி இருந்தது, இப்போ என்ன வரி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் வந்து ஜிஎஸ்டி வந்து 18% வச்சாங்க.
சரி, நம்ம ஒரு வரி ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை வந்து எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு கம்மியாக இருக்குது அப்படின்னா எதை கம்பேர் பண்ணி நம்ம வந்து ஒதுக்கீடு கம்மியாக இருக்குது, எதை கம்பேர் பண்ணி வரி வந்து அதிகமாக வசூலிக்கப்படுகிறதுன்றதை சொல்லணும். அதெல்லாம் சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக வந்து ஜிஎஸ்டி வந்து on insurance product to be reduced அப்படின்றது வந்து ஒரு பாமர மக்களுக்கு வேணால் அவங்களுக்கு வந்து ஒரு மீடியாவில் வந்து டிஆர்பி ஏற்றுறதுக்காக வேணால் அந்த வார்த்தைகள் உதவுமே தவிர, உண்மையாக நீங்கள் வந்து உள்ளே போய் ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி யாருக்கெல்லாம் போகுது, நம்ம நானும் நீங்களும் கட்டுகின்ற இந்த ஜிஎஸ்டி வரி என்பது யாருக்கு போகுது? அதாவது அந்த இதில் வந்து தரவுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 24,500 கோடி ரூபாய் வந்து ஜிஎஸ்டி வந்து கடந்த 3 மாதங்களில் வசூலிக்கப்பட்டது ஆன் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்னு சொன்னாங்க. ஸோ நிர்மலா சீதாராமன் மேடம் கரெக்டாக சொன்னாங்க, 24,500 ரூபாய்னா சரி பாதி மாநிலங்களுக்கு முதல்ல போயிடும். நானும் நீங்களும் ஒரு 100 ரூபாய் கட்டுறோம் இன்சூரன்ஸ் அப்படின்னா 50 ரூபாய் நேராக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவங்க வந்து நம்ம இருக்கிறோமோ அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். ஸோ இந்த 24,500 கோடி ரூபாயில் 12,500 கோடி ரூபாய், 12,250 கோடி ரூபாய் வந்து மாநிலங்களுக்கு நேராக அவரோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். மீதி இருக்கிற 12,250 கோடி ரூபாயில 41% வரி பகிர்வு மூலமாக திருப்பி மாநிலங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கப்படும். ஸோ அப்படி பகிர்ந்தளிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 5,000 கோடி ரூபாய் திருப்பி மாநிலங்களுக்கு வந்துடும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 17,250 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு தான் வருது. இந்த வரியை நம்ம வந்து வேண்டாம் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டா மாநிலங்களுக்கு வருகின்ற 17,500 கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்படும். ஏற்கனவே எல்லா மாநிலங்களும் கடனில் தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து தமிழகம் வந்து அதில் வந்து ஃபாஸ்ட்டாக அந்த ரன்னிங் ரேஸில் முன்னாடி போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தேதியில் ஒரு 8.5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் நம்ம இருக்கோம். 3 வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியாச்சு நம்ம, இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது தமிழகத்திற்கு வர வேண்டிய அந்த ஜிஎஸ்டி மூலமாக, இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் மூலமாக ஜிஎஸ்டி வர்றது குறைந்தது அப்படின்னா நம்ம கடன் வாங்குறது ஜாஸ்தியாகும். ஓகே, கடன் வாங்குறது ஜாஸ்தியாகுது குறையுது, அதெல்லாம் வந்து ரெண்டாவது இது. இதற்கு மாற்று வருமானம் எங்கேருந்து வரப்போகிறது அதுதானே சொல்லணும். நீங்கள் வந்து அரசியல்வாதியாக பேசுறதா ஒரு இது. ரெண்டாவது, இந்த 24,500 கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னா இதற்கு வருமானம் வேற எங்கேருந்து வரப்போகுது, அதுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா அப்படிதான் சொல்லணும். அது யாருமே பேசுறது இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி 15% சர்வீஸ் டேக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் மேலே. ஸோ ஜிஎஸ்டி மட்டுமே வந்ததுனாலே மட்டும் வரி உங்களுக்கு உயர்ந்து விடவில்லை.
ஸோ இப்போ அந்த 15% சர்வீஸ் டேக்ஸ் இருக்கும்போது காங்கிரஸ் அரசாங்கமெல்லாம் அப்போ இருந்தாங்க இல்லையா, என்டிஏ அரசாங்கத்தில் எடப்பாடி பழனிசாமிலாம் இருந்தார். அப்பெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு தவறான வரியாக தெரியவில்லையா? இப்போ வந்து வேற எந்த கருப்பொருளும் இல்லை. எதையாவது ஒன்றை வந்து நம்ம வச்சு மக்களை வந்து நாங்கள் அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் வந்து இந்த இந்தியாவில் இருக்கிறோம் அப்படின்றத காமிப்பதற்காக இது ஒரு இதை எடுத்திருக்காங்க, இந்த அஜெண்டாவை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதான் சொன்னாங்க, இப்போ செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்க போகுது. இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் எல்லா முதலமைச்சரும் ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க, முதலமைச்சர்களோட நிதி அமைச்சர்கள் ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. அவர்கள் மூலமாக கருத்தை எடுத்து வைங்கள். 18% வேண்டாம்னா 15, 12க்கு வரலாமா, 5க்கு வரலாமா, இல்லை வேண்டவே வேண்டாமா சொல்லுங்க. அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம். ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலில் இருக்கிற அனைத்து மாநில ரெப்ரசன்டேட்டிவும் ப்ளஸ் மத்திய அரசாங்கத்தில் உள்ள ரெப்ரசன்டேட்டிவும் சேர்ந்து தான் அதை வந்து ஒருமனதாக முடிவெடுக்கிறார்கள். அப்போ நீங்கள் வந்து அடுத்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்து சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த முடிவை நம்ம எடுத்துகிட்டு போவோம். அப்படிதான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு வரி விதிக்கும் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவல் வந்து பாராளுமன்றத்தில் இருக்கும். ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் கவுன்சிலில் சொல்லுவாங்க, அது பாராளுமன்றத்துக்கு திருப்பி போகும். அப்படித்தான் வரும். ஸோ கவுன்சில் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மாதிரி வருகின்ற செப்டம்பர் ஜிஎஸ்டி கவுன்சிலில் சொல்லலாம். சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன இதுன்னு பார்ப்போம். ஆனால் இது ஜிஎஸ்டி வந்ததுனாலே மட்டுமே இந்த இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் மேலே வரி விதிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற தவறான கருத்து, அதை திணிக்கப்பட்ட கருத்து, தவறான கருத்து. அது வந்து அதற்கு முன்னாடி இப்போ 18% இருக்குது, அப்போ 15% இருந்தது. ஏன்னா ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 12க்கு அப்புறம் 18% தான் வரி. அதனால தான் 12க்கு அப்புறம் அது 18க்கு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த வரி குறையும் என்றால் மாநிலங்களுக்கு மாற்று வருவாய் என்ன அப்படின்றது வந்து தெளிவாக சொன்னாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும்.
அடுத்தது மிகப்பெரிய பேசு பொருளா இப்ப நாடு தழுவியது என்னன்னு பாத்தீங்கன்னா, கொல்கட்டால நடந்த அந்த ஒரு அசம்பாவிதம், நடக்கக்கூடாத சம்பவம் ஒரு மருத்துவர் பெண்மணிக்கு நடந்திருக்கு. அது இன்னைக்கு சோமோட்டோவா சுப்ரீம் கோர்ட்டு கூட முன் வந்து எடுத்திருக்காங்க. அதுல சுப்ரீம் கோர்ட் குறிப்பிட்டு ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா? இந்த விஷயத்துல மாநில அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை பத்தி ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா?
அதாவது இது ஒரு பெரிய களங்கம். முதல்ல வந்து இந்த உயிரிழந்த சகோதரிக்கு வந்து நம்ம அனைவரும் பிரார்த்தனை பண்ணணும். அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். பாவம், அந்த ஆன்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு தெரியல. அந்த உயிர் போகிற நேரத்தில் அந்த வலி வந்து யாருக்குமே வரக்கூடாது. இதுதான் வந்து இறுதியும் கடைசியாகவும் இருக்கணும். இந்த மாதிரி வந்து நாட்டில் வந்து பெண்களுக்கு துன்பம் வந்து இழைக்கப்படவே கூடாது. இதற்கு வந்து ஒரு அதனால தான் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சுவமோட்டா வந்திருக்கிறாங்க, தானே முன் வந்து வந்திருக்கிறாங்க. ஏன் அவங்க வரணும்? ஒரு மாநிலத்தில் நடந்தது. நிறைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லா அண்ட் ஆர்டர்ல இஷ்யூ இருக்குது, நம்ம அதை அப்புறம் பேசுவோம் நம்ம. ஆனால் சுப்ரீம் கோர்ட் முன்னாடி வந்து சுவமோட்டில் வந்து எடுக்கிறது இல்லை. ஏன்னா என்ன அந்த அந்த சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து அதிகாலையில் வந்து கேங் ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க, கேங் ரேப். ஆனால் வந்து யாரோ ஒருத்தர் தான் அவங்க பிடிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அந்த சிசிடிவி கேமரால அந்த ஒரு நபர் உள்ள போயிருக்கிறாரு, 45 நிமிஷம் கழிச்சு அவர் வந்திருக்கிறார். இது தடயம் தான் இருக்குது இந்த சிசிடிவி கேமரா உள்ள நல்லா நடந்துன்னு தெரியல. அப்போ ஒருத்தர் தான் போயிருக்காரு, ஒருத்தர் தான் வந்திருக்காங்க, ஒருத்தர் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த பிரேத பரிசோதனையில வந்து அந்த பெண்ணோட இதுல வந்து பெண் உறுப்புல இருந்த அந்த விந்தோட அளவு பார்த்தீங்கன்னா 150 ml அப்படின்றாங்க. 150 ml அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மருத்துவ டாக்டர் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா இந்த உண்மையெல்லாம் மக்களுக்கு தெரியணும். ஒரு உடலுறவின் போது 10 ml மட்டும்தான் விந்துக்கள் வந்து வெளியாகும். அந்த வெளியான ஆண் விந்து வந்து 150 ml அந்த பிரேத பரிசோதனை அந்த பொண்ணோட உறுப்புல இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப எத்தனை முறை அந்த பெண் வந்து கற்பழிக்கப்பட்டிருப்பார்? அதுதான் சொல்றாங்க கேங் ரேப் அப்படின்றாங்க. அப்புறம் அந்த பொண்ணோட வந்து கழுத்தை நெரிச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த காலை வந்து 180 டிகிரியில வந்து விரிச்சு வச்சுட்டு இது பண்ணியிருக்காங்கன்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த கொடூரமான நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் கூட அந்த காலேஜோட பிரின்சிபல் அவர் வந்து இது தற்கொலை அப்படின்றார். அது யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணல, அவங்க பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணல. பேரண்ட்ஸ்க்கு அப்புறமா அந்த இதெல்லாம் முடிஞ்ச நிகழ்வெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த பொண்ணோட பாடியை பார்க்கறதுக்கு வந்து அனுமதிக்கவே இல்லை. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கு இதில் மிக முக்கியமாக என்ன ஆகுது அப்படின்னா, உடனே வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து ஆர்டர் போடுறாங்க. அந்த அட்டாப்சிலாம் முடியுது. இரவு 11 மணிக்கு மேலே தான் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு அன்னோன் டெத் நடந்துடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த பில்டிங்ல இருக்கிற இன்சார்ஜ் யாரு, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸர் இருப்பார், அவர் ஏன் வந்து இந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஏன் வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார் தெரிவிக்கவில்லை, இல்லை அந்த பிரின்சிபல் ஏன் புகார் தெரிவிக்கவில்லை? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பேரண்ட்ஸ் சொல்லலை அப்படின்றாங்க. பேரண்ட்ஸ் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், அந்த கம்பெனியில் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துடுது அப்படின்னா அந்த கம்பெனியில் பொறுப்பில் இருக்கிற மேலாளர் தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிள். அவர் தான் வந்து அருகாமையில் இருக்கிற போலீஸ் நிலையத்தில் போயிட்டு, காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கிறது, இந்த நிகழ்வு வந்து எனக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது, இது தற்கொலையா கொலையா அப்படின்லாம் நமக்கு தெரியாது, அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அது வந்து போலீஸ் தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் அவங்க முடிவு பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து எந்த இதுவுமே அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் இவர்கள் வந்து நேராக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ என்ன எஃப்ஐஆர்ல இப்போ வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் வருகிறதுன்னா அந்த சந்தேகத்தை வந்து நிவர்த்தி செய்வதற்கு உடல் கூராய்வு பண்ணுறதுக்கு அந்த பாடி அங்கே இருக்காது. எஃப்ஐஆர்ல இருக்கிற சந்தேகங்களை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணணும், அதை வந்து ரூல் அவுட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தடய அறிவியல் மூலமாக அந்த பாடி எங்கே இருந்தது, அந்த பாடியில் என்னெல்லாம் இது இருக்கு, காயங்கள் எங்கெல்லாம் இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இப்போ அந்த பாடி இல்லவே இல்லை. அதுதான் வந்து சந்தேகப்படுறாங்க. இதை மாதிரி வந்து உள்ள இருக்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸர், மேற்கு வங்காளத்தில் இருக்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸர், காவல்துறை அதிகாரிகள் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து மேலேந்து ஏதோ ஒரு நிர்பந்தம் வந்திருக்கிறது. இந்த நிர்பந்தத்தின் காரணமாக தான் வந்து அவர்கள் தடாலடியாக உடனடியாக செயல்பட்டு எஃப்ஐஆரே ஃபைல் பண்ணாம அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பேரண்ட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கும்போது, ஏன்னா அன்பார்ச்சுனேட்லி அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் தான் வந்து இந்த ஹோம் மினிஸ்ட்ரியாகவும் இருக்கிற மினிஸ்டரா இருக்கிறாங்க, காவல்துறை அவங்க கீழே தான் இருக்குது. இதுல எப்படி நம்பகத்தன்மை வரும்? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சிபிஐக்கு ஏன் வந்து ஓகே சிபிஐக்கு ஆர்டர் பண்ணாங்க, CBI officer CBI order enquiry எடுத்தும் வந்து சுப்ரீம் கோர்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா சிபிஐக்கு ஒத்துழைக்க வேண்டியதும் வந்து அங்க உள்ள அரசாங்க அதிகாரிகள் தானே, காவல்துறை அதிகாரிகள் தானே. அங்க 7000 பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள நுழைஞ்சி அங்க உள்ள எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த கிரைம் சீன்ல உள்ள விட்னஸ் அந்த இதெல்லாம் சாட்சியங்கள்லாம் வந்து அழிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து இதுல வந்து ஒரு உண்மைத்தன்மை வெளியில வரும் இந்த இது மூலமாக? அதனாலதான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சியோமோட்டாவாக இந்த கேஸ் எடுத்து, இது என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கார்த்திக், இப்போ டாக்டர்ஸ் அங்கே உள்ள டாக்டர் எல்லாம் பயப்படுறாங்க வேலைக்கு போறதுக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு. இது நாடு முழுவதும் போயிட்டு இப்போ ஒரு மக்கள் ஒரு அச்சத்துல இருக்கிறாங்க. அந்த டாக்டர்ஸ், எஸ்பெஷலி டாக்டர்ஸ் உங்க வேலைக்கு போறதுக்கு அச்சத்துல இருக்கும்போது அவர்களால் மருத்துவம் பார்க்கப்பட வேண்டிய நோயாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வாழ்க்கை வந்து இப்போ இதாக இருக்குது, த்ரிட்டனிங்காக இருக்குது. அவர்களுக்கு சிகிச்சைக்கு ஆள் இல்லை, யாரும் டாக்டர்ஸ் இல்லை. அப்படி இருக்கும்போது இது வந்து உலக இப்போ இந்தியா ஃபுல்லாக பரவினதுனால சுப்ரீம் கோர்ட் அதனால தான் நேரடியாக உள்ள வராங்க அவங்க. சுப்ரீம் கோர்ட் நேரடியாக வந்து ஏன் வந்து மாநில அரசாங்கம் இதற்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கல, இந்த மாதிரி இதுக்கப்புறம் வந்து 7000 பேர் எப்படி வந்து ஒரு ஆஸ்பத்திரியில உள்ள நுழைஞ்சு கலாட்டா பண்ணியிருப்பாங்க, அங்கே உள்ள டாக்டர்ஸ் மருத்துவர்கள் எல்லாம் வேலை செய்ய விடாம தடுத்திருக்கிறாங்க, இந்த மாதிரி சராமரியான கேள்விலாம் கேட்டிருக்கிறாங்க அவங்க. இதற்கு I think இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இயரிங் முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு வருகிற 22ஆம் தேதி வந்து திருப்பி ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு திருப்பி வந்து விசாரணை தொடங்க ஆரம்பிக்கும் சுப்ரீம் கோர்ட்ல. அப்போ வெஸ்ட் பெங்கால் தரப்புல உள்ள வக்கீல்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு சொல்லணும் அவங்க.
அடுத்த அதுலயே ஒரு கேள்வி என்னன்னா, இங்க நாடு முழுக்க அதை பத்தி போராட்டங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. பட் எதிர்கட்சி தலைவரா இருக்க திரு ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து பிரஸ் கேட்கிறப்ப என்னை இதை சொல்லி வந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதா செய்திகள் வெளியில வருது. உண்மையா? அவர் எப்படி இந்த விஷயத்த வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயமா அப்படி சொல்றாரு?
இல்லை, அவருக்கு வந்து அவர் நான் எப்படி புரிஞ்சுட்டேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து மக்களை வந்து மடைமாற்றும் விஷயமாக அரசாங்கம், குறிப்பாக மத்திய அரசாங்கம் செய்கிறது அப்படின்ற தொனியில பேசின மாதிரி நான் பார்க்குறேன். நான் வந்து வேற வேலைக்கு போயிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த கேள்வியை அதாவது அவர் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து ஏதோ ஒரு குரல் கொடுக்க போறாரு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கேள்வியை கேட்டதுனால என்னை வந்து நீங்கள் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறீங்க. அப்போ வந்து மத்திய அரசாங்கம் ஏதோ பண்ணிட்டு இருக்குது, அதனோட மோட்டிவை வந்து மடைமாற்றம் செய்வதற்காக இந்த அஜெண்டா வந்து கொண்டு திணித்திருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் அந்த டோன்ல நான் பார்க்குறேன். அதாவது இப்போ வந்து தமிழ்நாடு அவர்கள் கூட்டணி அரசாங்கம் இருக்கிற ஆட்சி செய்கின்ற தோ மெஜாரிட்டி இருந்தாலும் காங்கிரஸ் வந்து திமுகவோட இங்கே இருக்கிற ஐஎன்டிஏ கூட்டணியில் ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது, ஒன்றுமே சொல்லலை அவர். அவர்கள் கட்சியை சார்ந்த ஒரு தலைவர், நெல்லை மாவட்ட தலைவர், உயிரோடு மண்ணெண்ணெய் ஊற்றப்பட்டு எரித்து கொளுத்தப்பட்டார் எலெக்ஷன் நடக்கும்போது, எலெக்ஷன் அந்த காலகட்டத்தில். அதற்கு ஒன்றுமே சொல்லலை. இப்போ வந்து அவருக்கு தெரிகிறது, அதாவது இது வந்து நாடு முழுவதும் கலவரம் ஆகி கொண்டிருக்கிறது, உண்மையாக மக்கள் வந்து வெடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால வந்து அவரால் ஒன்றும் பதில் சொல்ல முடியல. ஏன்னா வந்து மம்தா பானர்ஜியாலே ஒன்றும் சொல்ல முடியல. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எதிராகவே வந்து அவங்க வந்து கோஷம் எழுப்புகிறார்கள், குற்றவாளிகளை நாங்கள் வந்து கண்டுபிடிக்க போறோம், கண்டுபிடிக்கலன்னா நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க தானேமா பண்ணணும் அதை. அதை விட்டுட்டு நீங்க வந்து நடு ரோட்ல வந்து கோஷம் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டோமே, அந்த இறந்தவர்களுக்கு வந்து நஷ்ட ஈடாக 10 லட்சம் கொடுத்துட்டோமே அப்படின்றாங்க. இதெல்லாம் எங்க கத்துன்னு இருக்காங்க அப்படின்னா, அன்பார்ச்சுனேட்லி இங்க நம்ம கள்ளக்குறிச்சி அந்த சாவு விஷயத்துல 10 லட்சம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, தவறான முன்னுதாரணங்களை இங்கேருந்து கத்துட்டு இருக்கிறாங்க. நல்லதெல்லாம் கத்துக்க மாட்டுறாங்க, தவறான முன்னுதாரணம் கற்றுக்கொண்டு அங்கே 10 லட்ச ரூபா நாங்கள் கொடுத்துட்டோமே, நாங்கள் தான் வந்து அந்த இதை குடும்பத்தை பார்த்துக்கிறோமே, அது மீண்டும் எதுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க மேடம்? அது கிடையாது. அங்கே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எப்படி வந்து உங்க கீழே இருக்கிற ஒரு போலீஸ் நிர்வாகம்
இல்ல, அதை தாண்டி அவங்க அமைச்சர்கள் வந்து கேள்வி கேட்டா, முதல்வர் அவர்களை வந்து கை நீட்டி கேள்வி கேட்டா விரலை நறுக்குவேங்கிறாங்க. இங்க யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ வந்து மிரட்டுறாரு. இதெல்லாம் எப்படின்னா, ஒரு தவறு நடந்திருக்கு, நடவடிக்கை எடுப்போங்கிறத தாண்டி கேள்வி கேட்டா இப்படி மிரட்டுற தோனிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு நிர்வாக திறமையின்மையை இதை வந்து மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான வார்த்தைகளை உபயோகிப்பாங்க. தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நிர்வாகத்தை வந்து சரியாக நடத்த முடியவில்லை அப்படி நடத்துறதுல தோல்வியை கொண்டதுனால தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாம இதை மாதிரி வந்து மடைமாற்றம் செய்யறது, இதை வந்து கேள்வி கேட்கறவங்க வந்து திட்டுறது, இல்லைன்னா வந்து அந்த போராட்டத்தில் வராங்க பார்த்தீங்களா பொதுமக்கள், அவங்கள வந்து இது மாதிரி வந்து ஏவி ஓடுறது, போலீஸ் மூலமா ஏவி ஓடுறது. 7000 பேர் வந்து அந்த போலீஸ் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள அடிச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நீங்க ஒரு கிரைம் சீன்ல காலையில ஏதோ நடந்திருக்குன்றாங்க, உடனே நீங்க போலீஸை வச்சு அந்த வந்து கண்ட்ரோல் எடுக்க வேண்டாமா அந்த ஆஸ்பத்திரியை? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இது, பிரைவேட் ஆஸ்பத்திரி கூட கிடையாது. ஆல்ரெடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து under the control of government இல்லைங்களா? அந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில மருத்துவமனையில இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. போலீஸ் அங்கே போயிட்டு உடனடியாக கண்ட்ரோல் எடுத்து அங்கே எந்த விதமான அசம்பாவிதம் நடக்காமல பார்த்துக்கணும். எப்படிங்க 7000 பேர் உள்ள வந்து டாக்டர்களை வந்து போட்டு அடிப்பாங்க? ஸோ இந்த நிர்வாக திறமையின்மை, நிர்வாகத்தோட தோல்வியை வந்து அவர்களால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து எதிர்குரல் பேசிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதற்கு கேள்வி கேட்பாங்க. அதற்கு வந்து உரிய பதிலை வந்து மாநில அரசாங்கம், வெஸ்ட் பெங்கால் இருக்கிற மாநில அரசாங்கம் கொடுக்க வேண்டும்.
அடுத்தது இப்ப தமிழகத்தை நோக்கி வருவோம்னா, அதுல இன்னைக்கு பார்த்திருப்போம், தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரயில்வேக்கு உரிய பட்ஜெட் தொகுதியை இது தாங்க, தொகையை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, அதுக்கு மத்திய அமைச்சர் அவர்களும் வந்து விளக்கம் கொடுத்திருக்கார். தொடர்ந்து தமிழகம் வந்து இந்த மாதிரி நமக்கு நிதி கொடுக்கறதுல வந்து பாரபட்சம் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் வந்து மத்திய அரசு வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் இந்த ரயில்வேலேயே சொல்ற மாதிரி பாரபட்சம் பார்க்கப்பட்டிருக்கா? இந்த ஒரு கோஷத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே, இப்போ கடந்த ஒரு 2-3 வருடங்கள் ஓகே என்னென்ன புதிதாக வந்தே பாரத்னு ஒரு ட்ரெயின் வந்திருக்கு. நம்ம யாரும் கோரிக்கை வைக்கல, வந்தே பாரத் ட்ரெயின் நம்ம தமிழகத்திற்கு வேணும்னு எனக்கு தெரிஞ்சு யாரும் கோரிக்கை வைக்கல. சென்னை நெல்லை, சென்னை கோயம்புத்தூர், சென்னை விஜயவாடா, சென்னை பெங்களூர், கோயம்புத்தூர் பெங்களூர், 5 வந்தே பாரத் ஓடிக்கொண்டிருக்கிறது இங்கே. அது யாராவது நம்ம வந்து இங்கே ஏதாவது ரெப்ரசன்ட் பண்ணி கொடுத்தாங்க? இல்லை. எந்தெந்த மாநிலத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அங்கே வந்து எப்படி வந்து இது பிஸ்னஸ் எப்படி இன்டெகிரேட் ஆகுது, ஒரு நகரத்திற்கும் இன்னொரு நகரத்திற்கும் எந்த விதமான வணிகங்கள் இருக்குது, எவ்வளோ மக்கள் பயணிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்காக எடுத்து வந்தே பாரத் என்கின்ற அந்த புதிய ரயில் திட்டம் தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 1.5-2 வருடங்களுக்கு முன்னாடி கூட இங்கே வந்து பாரத பிரதமர் வந்து இந்த வந்தே பாரத் திட்டத்தை வந்து துவக்கிட்டு தான் போனார் அவர். அப்போ கூடவே வந்து முதலமைச்சர் தான் இருந்தார். உங்களுக்கு சரியா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து வந்தே பாரத்தில் வந்து அங்கே வந்து வண்டியை வந்து கொடியசைத்து விட்டு விவேகானந்தருக்கு இல்லத்திற்கு வந்தார். அப்புறம் திருப்பி வந்து அந்த நேரு அரங்கத்துக்கு போயிட்டு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 30,000 கோடி ரூபாய்க்கு மேலே அடிக்கல் நாட்டி விட்டு டெல்லிக்கு சென்றார். ஓகே, அதனால வந்து எந்த விதமான ஒரு பாரபட்சமும் கிடையாது. கம்மிங் பேக், இப்போ அந்த ரயில்வே துறை மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6,400 கோடி ரூபாய் வந்து தமிழகத்திற்கு ரயில்வேக்காக மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட ஒரு 7 முறை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்குதுன்றாங்க. அதாவது யூபி அரசாங்கம் இருக்கும்போது எந்த அளவுக்கு நிதியில ஒதுக்கீடு பண்ணினாங்களோ ரயில்வே நிர்வாகத்திற்கு, அவர் வந்து 7 முறை 7 தடவைக்கு ஜாஸ்தியாக இப்போ வந்து ரயில்வேல வந்து முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது தமிழகத்திற்கு குறிப்பாக. அதில் ஏன் டிலே ஆகுது அப்படின்றதுக்கு வந்து அழகாக அவர் சொல்லியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அதாவது ரயில்வே நீங்கள் ப்ராஜெக்ட்ஸ் போடணும் அப்படின்னா லேண்ட் அக்வயர் பண்ணணும் இல்லைங்களா? அதாவது இப்போ வந்து நம்ம சென்னையிலேருந்து வந்து மதுரைக்கு ஒரு ட்ரெயின் ப்ராஜெக்ட் போடுறோம் அப்படின்னா அந்த வழிநெடுகிலும் உள்ள நிலத்தை வந்து மாநில அரசாங்கம் அதை வந்து வாங்கி கொண்டு குடிமக்கள்கிட்ட பெற்றுக்கொண்டு மத்திய அரசாங்கத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். ரயில்வே துறைக்கு ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை போடுவாங்க. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6,000 ஹெக்டேருக்கு கிட்ட இது ரயில் லேண்டு வந்து இது பண்ணணும் அப்படின்றாங்க, ப்ரொக்யூர் பண்ணணுன்றாங்க. அதாவது 2800 6,500 கோடி ரூபாய்ன்றது ப்ராஜெக்ட் காஸ்ட் சொன்னாங்க. 2800 ஹெக்டேர் வந்து லேண்ட் ப்ரொக்யூர் பண்ணி வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கணும், இல்லை ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் கொடுக்கணும். அதில் வந்து ஒரு 25% கூட அந்த லேண்ட் அக்விசிஷன் நடக்கல. நீங்கள் லேண்டே அக்வயர் பண்ணாமல் எப்படி வந்து அந்த இதுலேருந்து உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க? இல்லை ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி வந்து எப்படி வந்து உங்களால் செலவு பண்ண முடியும்? வீடே நம்மளுது இல்லைங்க, லேண்டே நம்மளுது இல்லைங்க, வீடு எப்படிங்க கட்ட முடியும்? வீடு கட்டினா தானே அப்புறம் அங்கே குடி போக முடியும். அதான் அப்போ தானே உங்களுக்கு அந்த ரயிலை வந்து அங்கே கொண்டு போக முடியும், ரயில் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஸோ இதை மாதிரி ஏதாவது ஒன்று, அதாவது கேள்வி கேட்கணும். இப்போ திடீர்னு இப்போ எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து மத்திய பட்ஜெட்டில் பணமே கொடுக்கல, நிதியே ஒதுக்கலன்றாங்க. சார், நீங்கள் இருந்தபோது என்டிஏ அரசாங்கத்தில் இருந்தபோது எவ்வளோ கொடுத்தாங்க, இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க? இதில் அப்போ 100 கோடி கொடுத்தாங்கன்னா இப்போ வந்து 8 கோடி தான் கொடுக்குறாங்களா? இல்லை அப்போ 8 கோடி தான் கொடுத்தாங்க, இப்போ 100 கோடி கொடுக்குறாங்களா? எதை அளவிட்டு நிதி வந்து குறைவாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு புரியும்.
வெறும் வந்து இந்த சினிமாவில் வர மாதிரி கதை திரைக்கதை மட்டும் எழுதிட்டு போனால் போறாதுங்க. அது பட்ஜெட் அப்படின்னா தரவுகளை தர வேண்டும். அந்த தரவுகளில் குறைபாடுகள் இருந்ததுன்னா ஏன் குறைபாடுகள் இருக்குன்னு கேட்கணும், ஏன் குறைச்சி கொடுக்குறாங்கன்னு கேட்கணும், அந்த குறைத்ததற்கான காரணத்தை கேட்கணும். அந்த காரணம் ஏற்புடையதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மக்களாகிய நாமும் குரல் கொடுக்கலாம். அது இல்லாமல் பொத்தாம் பொதுவாக எனக்கு வந்து ரயில்வேல வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணலை அப்படின்னு சொல்றது, இல்லை எங்களுக்கு வரி பகிர்வு கொடுக்கலன்றது, இல்லை ஜிஎஸ்டியில் வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து எங்களுக்கு மக்களுக்கு விலக்களிங்கன்னு சொல்றது. பட் இதெல்லாம் பண்ணினா என்ன இம்பேக்ட் வரும், அந்த இம்பேக்டை வந்து யார் வந்து தாங்கிக் கொள்ள போகிறார்கள், இல்லைன்னா வந்து அதை தாங்கிக் கொள்ள அதுக்கு ஒரு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக ரெவன்யூ எங்கேருந்து வரப்போகுது. இதுதான் வந்து நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறீங்க எடப்பாடி ஐயா அவர்களும், இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஐயா அவர்களும் இதை வந்து ஒரு ஃபுல்லாக இது வந்து ஒரு அதிமுக கட்சியில் இருக்க தொண்டனோ இல்லை அதிமுக கட்சியில் இருக்க தொண்டனோ பேசினா வந்து ஏற்றுக்கலாங்க. நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் கட்சியை தாண்டி அட்மினிஸ்ட்ரேட்டராக இருக்கிறீங்க. ஒரு நாட்டை வழி நடத்திக்கிற தலைவராக இருக்கும்போது அந்த நாட்டிற்குண்டான அந்த நிதிநிலை எப்படி வந்து சரி செய்யப்படும்? ஒரு வரி கீழே போச்சு அப்படின்னா இன்னொரு வரி வரணும், இல்லை இன்னொரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வரணும். இதுக்கு என்ன வழி அப்படின்றத பார்த்து அதற்குண்டான கேள்வியை வந்து மத்திய அரசாங்கத்தில் வைக்கணும், அதற்குண்டான பதிலை பெற்றுக்கொண்டு மக்களிடம் சொல்லணும். அதுதான் வந்து முதலமைச்சரும் இல்லை எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டான கடமையாக நான் பார்க்குறேன்.
அடுத்து காணொலியில இறுதியான கேள்வியா பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. என்னன்னா, annamalai அவர்கள் வந்து எப்படி திமுக கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவர்களோட நாணய வெளியீட்டு விழாக்கு போகலாம். இதன் மூலியம் என்ன தெரியுது அப்படின்னா, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக இப்போ ஒரு புதிய சர்ச்சையை கிளப்புறாங்க. இந்த சர்ச்சையை கிளப்புறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இவ்வளவு நாள் திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் annamalai அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப இப்படி அதிமுக இதை கையில எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்களே வந்து பேசும்போது சொன்னீங்க முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா நீங்க. ஸோ ஒரு அரசாங்கத்தில் ஒரு பதவியில் இருந்திருக்கிறாரு, நாட்டை வழி நடத்தி இருக்கிறார், 5 முறை முதல்வராக இருந்திருக்கார், நாட்டை வழி நடத்தி இருக்கிறாரு. ஸோ அப்படி அவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக 100வது வயதில் மத்திய அரசாங்கம் நாணயத்தை வெளியிடுறாங்க. சரிங்களா? அந்த நாணய வெளியீட்டு விழாவில் இங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் தலைவர்கள், அதாவது நம்பிக்கையில் மட்டும் இல்லை, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர்கள், அதாவது அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியாக அதிமுக இருந்தாலும் பாஜக என்பதும் எதிர்கட்சி தான் இன்னைக்கு தேதியில். ஸோ அதனோட மாநில தலைவர் annamalai அவர்களை கூப்பிட்டுருக்கிறாங்க, ஃபோன் பண்ணி அழைத்திருக்கிறார்கள். அதனால அவர் போயிருக்கேன்னு சொல்றாரு அவர். அதாவது நல்லா சொல்றாரு அவர், எதிர் சித்தாந்தம் இருந்தாலும் ஒரு மனிதன் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார், 5 முறை ஆண்டிருக்கிறார்கள், தமிழகத்திற்கு அவர் மூலமாக சில திட்டங்களும் வந்திருக்கின்றன. அதனால வந்து நான் தலை நிமிர்ந்து நான் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்றார் அவர். சரி, இப்போ வந்து இவர் வந்து கள்ள உறவுன்றார் இல்லையா? இப்போ ஆளுநர் தேநீர் விருந்து கொடுத்தார்.
ஆளுநர் தேநீர் விருந்து கொடுத்த போது முதல்ல வந்து திமுகவும், அதாவது திமுக என்ற கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அந்த விருந்தை புறக்கணித்தனர். சரிங்களா? அப்போ அதிமுக என்ன பண்ணாங்க? அதிமுக என்பது எதிர்கட்சி, இங்கேயும் எதிர்கட்சி, மத்தியிலும் வந்து ஏதோ எம்பிக்கள் இல்லைன்னா கூட சித்தாந்த அடிப்படையில் பாஜகவோட கூட்டு கிடையாது அவங்களுக்கு. அப்போ அங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்க ஆளுநர் விருந்தை புறக்கணித்திருக்கணும்ல, புறக்கணிக்கல. ஆனா அடுத்த நாள் திராவிட கூட்டணி கட்சிகள், திராவிட கழகத்தை சார்ந்த கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், கட்சி ரீதியாக புறக்கணித்தார்கள். மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவாக முதலமைச்சர் ஸ்டாலினும் மற்றும் முக்கிய அமைச்சர்களும் போயிட்டு அந்த தேநீர் விருதுல பங்கு கொண்டார்கள். ஸோ அப்போ அவங்க கிளியரா வந்து இப்போ வந்து ஒரு மெச்சூர்டு பாலிடிக்ஸ் பிளே பண்றாங்க, டெஃபினேஷன் சொல்றாங்க அவங்க. அதாவது கட்சியாக நாங்க போக மாட்டோம், RN Ravi ஐயா அவர்கள் கருத்துக்கு எங்களுக்கு முரண், போக மாட்டோம். ஆனா அரசாங்கத்தோட ரெப்ரசன்டேட்டிவாக நாங்க வந்து அவர் தேநீர் விருந்து கொடுக்குறார், அவர் வந்து அரசாங்க அதிகாரியாக தமிழகத்தை ரெப்ரசன்ட், மத்திய அரசாங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணி இங்க இருக்கிறார், அவரு வழிநடத்துவதற்காக இங்க இருக்கிறார். நாங்க அரசாங்கமும் இன்ட்ராக்ஷன் பண்றதுக்காக அந்த ஒரு புரோட்டோகாலின் அடிப்படையில் நாங்க போய் எங்க தேநீர் விருந்து கொடுக்குறோம், கலந்துக்கிறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரிதான் இங்க ஒரு அரசாங்க நிகழ்வு அது. அதாவது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னிச்சையாக வந்து நாணயத்தை அடிச்சு வெளியிடலை, அவங்க வந்து கட்சி சார்பில் இந்த நிகழ்ச்சிக்காக கூப்பிடல ராஜ்நாத் சிங் ஐயா அவர்களை. மத்திய அரசாங்கம் பாஜக என்ற கட்சி வந்து இதை நடத்தலை. இந்த இதை மத்திய அரசாங்கத்திலேருந்து அவங்க ரெகக்னைஸ் பண்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தலைவருக்கு நாணயம் கொடுக்குறாங்க, நாணயம் வெளியிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் பாஜக என்பது மத்தியில் ஆளுகின்ற கட்சி, அந்த மத்தியில ஆளுகின்ற கட்சியோட மாநில தலைவர் annamalai, அவரை வந்து தலைவன் ஒரு அந்த இதுல வந்து மதிப்புல அவங்க கூப்பிடுறாங்க. அவரு போய் அதில் கலந்து கொண்டு இது அரசாங்க விழா, அதில் கலந்து கொண்டு வருகிறார். அப்படிதான் பார்க்கணும். இதுல வெளில வந்துட்டு அவரே சொல்றாரு, எனக்கும் திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தத்திற்கும் இல்லை பாஜகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தத்திற்கும் எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் இது அரசாங்க விழா, எங்களுக்கு தலைவர்னு கூப்பிட்டுருக்குறாங்க, நாங்கள் போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான். கிளியரா சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் நேஷனல் ஸ்டேட் உள்ள சந்தேகங்களுக்கு பொறுமையா நம்ம தளத்துக்கு வந்து பதிலமைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வளமுடன்.
நன்றி, நன்றி.